மதுரை மாவட்டத்தில் நம்ம அழகர் கோவில்ல இருந்து சில கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு அழகிய கிராமம் தான் அரிட்டாபட்டி. இந்த அரிட்டாபட்டின்ற பேரை கேட்டோன்னே உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு முன்பாக நடந்த சம்பவம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். என்னன்னா, தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக பல்லுயிர் பெருக்கத்திற்கு வந்து ஒரு சான்றிதழ் அளிக்கப்பட்ட ஊர் தான் வந்து அரிட்டாபட்டி. அது என்ன பல்லுயிர் பெருக்கம், இது ஒரு பக்கம் நம்ம வச்சுக்குவோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே முதன் முதலாக சிவபெருமானை வந்து மனித உருவத்தில் பார்க்க போகணும்னா நீங்க அதை அரிட்டாபட்டி தான் போகணும். ஏன்னா அங்கதான் ஒரு ஆயிரத்தி எட்நூறு வருடத்துக்கு பழமையான குடவரை கோயில் இருக்கு. அந்த குடவரை கோயில்ல தான் லகுலீஸ்வரர் அப்படி என்கிற அந்த சிவபெருமானோட சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம். இது இந்தியாவுல வந்து இருக்கிற சிவபெருமானோட மனித உருவத்துல வந்து இதுதான் பழமையான இது. அது மட்டும் இல்லாம பல்லுயிர் பெருக்கம். இந்த பல்லுயிர் பெருக்கம்ன்றது என்னன்னா, ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு ஊர்ல போனோம்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான இது மட்டும்தான் வந்து வாழ்ந்துட்டு வரும். பறவைகள்னா பறவைகள் மட்டும் வாழும், வேட்டை விலங்குகளும் தாவர உண்ணிகள் மட்டும் ஒரு இதுல வாழும், அப்புறம் பூச்சிகள் மட்டுமே அதிகமாக காணப்படும், சில இதுல வந்து ஊர்வனங்கள் வந்து அதிகமாக காணப்படும். ஆனா பல்லுயிர் பெருக்கம்ன்றது எப்படின்னா, இது எல்லாமே ஒரே இடத்துல வந்து காணப்படுறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். இது வந்து நம்ம எல்லா ஃபாரஸ்ட்ல கூட நம்ம அதை பார்க்க முடியாது. ஆனா மதுரையில் இருக்கிற அந்த அரிட்டாபட்டி என்கிறது மொத்தம் ஏழு மலைகளை வந்து உள்ளடக்கியது. அதுல பெருமாள் மலை, நாட்டார் மலை அப்படின்னு சொல்லி மொத்தம் ஏழு மலைகள் இருக்கு. இந்த ஏழு மலைகளுக்கும் நடுவுல அமைக்கப்பட்டது தான் வந்து இந்த அரிட்டாபட்டின்ற கிராமம். இந்த ஏழு மலையில வந்து என்ன அதிசயம்னா, அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பூச்சி வகைகள், எல்லா வகையான பூச்சி வகைகளும் அங்க காணப்படுது. அது மட்டும் இல்லாம பறவைகள், அழிவும் விளிம்பில் இருக்கின்ற மூணு ராஜாளிகள், மூணு ராஜாளிகள் வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு அப்புறம் இங்க நம்ம மதுரையில் இருக்கிற அரிட்டாபட்டியில மட்டும்தான், இந்தியாவிலே ராஜஸ்தானுக்கு அப்புறம் அரிட்டாபட்டியில மட்டும்தான் வந்து அந்த வகையான ராஜாளிகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தேவாங்கு, தேவாங்களே வந்து பாத்தீங்கன்னா அழிவின் விளிம்புள்ள தேவாங்களும் எறும்பு திண்ணைகள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மேக்சிமம் அது சொல்ற கூட வந்து பாத்தீங்கன்னா யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அந்த எறும்பு திண்ணையை பிடிச்சி அதுல ஒரு கோடி கிடைக்கும், இரண்டு கோடி கிடைக்கும்னு சொல்லி சமூக விரோதிகள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தெரியுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான உயிரினங்கள், அது மட்டும் இல்லாம இதை இதுக்கேற்ற மாதிரி வேட்டை விலங்குகளான நரிகளும் வந்து வந்து அங்க வந்து அதிகமாக காணப்படுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கட்டு விரியன், சுருட்டை விரியன் அப்படின்ற ஒரு விஷ நச்சு அதிகமாக உள்ள பாம்பு வகைகளும் வந்து பாத்தீங்கன்னா அங்க காணப்படுது. அதே மாதிரி வந்து ஊர்வனங்கள், சின்ன சின்ன விதவிதமான புழுக்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பல்லுயிர்கள் பெருக்கிறது. அதனாலதான் வந்து ஒரு பல்லுயிர் தலமாக அது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தால வந்து அறிவிக்கப்பட்டுச்சு ஒரு வருடத்துக்கு முன்னால. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வரலாறு ரீதியாக வரலாறு ரீதியாக அரிட்டாபட்டி நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க நம்ம எல்லாருமே ஒரு சங்க இலக்கியம் படிச்சிருப்போம். சங்க இலக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா மறப்போர் பாண்டியன், கள்வர் பெருமான் தென்னனன் அப்படின்னு சொல்ற பாண்டிய மன்னர்கள் வந்து இங்க மதுரையை ஆட்சி செய்தாங்கன்னு சொல்லி வந்து நிறைய இலக்கியங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு காணப்படுது. ஆனா லிட்ரேச்சர் தாண்டி ஒரு சயின்டிபிக்கா வந்து இங்க யார் இருந்தா என்ன பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த வந்து சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணணும்னா அதுக்கு நமக்கு இன்ஸ்கிரிப்ஷன் தான் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்ப இன்ஸ்கிரிப்ஷன் வந்து என்னன்னா, இங்க இருக்கிற இந்த அரிட்டாபட்டிக்கு உட்பட்ட அந்த மாங்குளத்துல இருக்கிற ஒரு கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. அந்த கல்வெட்டு வந்து என்ன சொல்லுன்னா, கடலன் வழுதி அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னரை பத்தி வந்து சொல்லுது. இந்த கடலன் வழுதின்றவர் யாருன்னா வந்து பாண்டிய மன்னரான நெடுஞ்செழியனோட பேர் தான் வந்து இந்த கடலன் வழுதின்ற பேர். இவர் வந்து அங்க வாழ்ந்துகிட்டு இருந்த சமணர்களுக்கு ஈராயிரம் வருடத்துக்கு முன்பாகவே சமணர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சமணர் படுகைகள் அவங்க தங்குறதுக்கு, ஏன்னா அவங்க வந்து ட்ரெஸ் போட மாட்டாங்க, நியூடா இருப்பாங்க. ஸோ அதனால ஊருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து வாழ முடியாது. ரெண்டாவது வந்து அவங்க பெட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா கல்லே வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி ஒரு இது பண்ணுவாங்க. அதை வந்து செதுக்கி வச்சு அங்க ஒரு கல்வெட்டு கொடுத்தாங்க. இந்த கல்வெட்டு தான் இருக்கலே தமிழ் பிராமி கல்வெட்டு அப்படின்னு சொல்லி இது சயின்டிபிக்கா வந்து ப்ரூவ் பண்றாங்க. இது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல ராபர்ட் ஸ்பீல்ன்ற என்ற ஒரு அறிஞர் மூலமாக இது அறியப்பட்டது. அப்பயும் இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதுரை மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு, மதுரை மக்கள் மட்டும் கிடையாது, தமிழ் மன்னர்களுக்கும் தமிழை போற்றுகின்ற அனைத்து வகையான தமிழ் மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய பொக்கிஷமா வந்து காணப்படுது. இன்னைக்கும் பாண்டிய மன்னன் ஒருத்தர் வாழ்ந்தாரு, ஈராயிரம் வருடத்துக்கு முன்னாடியே வாழ்ந்தாரு அப்படின்றதுக்கு உண்டான ஒரு சான்று இருக்க ஊர் தான் வந்து இந்த அரிட்டாப்பட்டின்ற ஊர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல வந்து முதன் முதலாக வெள்ளையர்களை எதிர்த்து சண்டையிட்ட அந்த மத்த மேல்நாட்டார்கள், அந்த மத்த மேல்நாட்டார்களுக்கு பாத்தியப்பட்ட ஊரு தான் வந்து இந்த அரிட்டாப்பட்டின்ற ஊர். கர்னல் ஹெரானோட படையை எதிர்த்து நின்று சண்டை போட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்துலயே மே மாதம் இருபத்தி ஒன்பதுலயே அவங்க தோக்கடிச்ச ஒரு வீரமிக்க மக்கள் வாழ்ற ஊரு தான் வந்து இந்த அரிட்டாப்பட்டின்ற ஊர். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஃபைட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்து கட்டு பரப்பு நாடுன்னு சொல்லுவாங்க. இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து ஃபைட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வீரமிக்க மக்கள் வாழ்ற ஊர் தான் வந்து இந்த அரிட்டாப்பட்டின்ற ஊர். சரி, இந்த அரிட்டாப்பட்டி இவ்வளவு வரலாறு சொல்றீங்க, இவ்வளவு தூரம் சொல்றீங்க, இது போக வேற எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமாங்க. அந்த மலைகள், அந்த ஏழு மலைகளுமே வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிகவும் ஒரு என்ன சொல்றது கிரானைட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரானைட், அதாவது ஒரு வைரம் வைடூரியம் மாதிரி வந்து அந்த கிரானைட், அது ரோஸ் கிரானைட்னு சொல்லுவாங்க. அந்த ரோஸ் கிரானைட் இருக்கிற இடம் தான் இந்த அரிட்டாப்பட்டின்ற ஊர். அதனால என்னவோ என்னமோ ஒரு பதிமூணு பதினாலு வருடத்துக்கு முன்பாகவே அந்த இடத்துல ஒரு போராட்டம் வெடிச்சிச்சு. என்னன்னா மதுரையை சுத்தி இருக்கிற எல்லா கிரானைட் மலைகளும் வந்து கொடைஞ்சி எடுத்து அதை குவாரி அமைச்சு அதை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமா வந்து ஆழமா வந்து தோண்டிருக்காங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட் நடந்துகிட்டு இருந்த டைம். அந்த டயத்துல இறுதியா இங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா அரிட்டாபட்டியில இருக்கிற இந்த கிரானைட்டை வந்து ஏலத்துல விட்டு அதை உடைக்க போற தகவல் கிடைச்சோடனே அந்த பொதுமக்கள் தன்னார்வமா வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம மதுரையில இருக்கிற அனைத்து மக்களுமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த டயத்துல தான் முத முதலாக அன்னைக்கு இருந்த மதுரை கலெக்டராக இருந்த கலெக்டர் சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்து பெரிய இஷ்யூ ஆக்கி கொண்டு போனாப்புல. ஏற்கனவே கிரானைட்ல வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, அதிகமாக வெட்டி எடுத்திருக்காங்க, அளவீடு தவறு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் கொண்டு வரப்ப இது அரசாங்கத்தோட பார்வையிலே வந்து நிற்குது. அப்படி நிற்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த தனியார் கம்பெனி இப்போ வரைக்கும் அன்னைக்கு இந்த அரிட்டாப்பட்டின்ற மலையை கை வச்சனால இன்னைக்கு வரைக்கும் அந்த தனியார் கம்பெனி மதுரை மாவட்டத்துல அவங்களால அவங்களோட தொழிலை செய்யவே முடியல. அப்படி இருக்கிறப்ப அன்னைக்கு போராட்டம் பண்ணி அந்த மலையில வந்து காப்பாற்றினாங்க அந்த ஊர் மக்கள். அதே போல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, டங்ஸ்டன், அதாவது அந்த பல்புல வந்து உள்ள ஒரு இலை ஒன்று இருக்கு. அந்த டங்ஸ்டன்ற இலை வந்து அந்த தனிமம் இந்த இடத்துல கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக எந்த ஒரு மாநில அரசுக்கு அனுமதி பெறாமலையும் மதுரை ஆட்சியர்கிட்டையும் அனுமதி பெறாமையும் திருட்டுத்தனமாக ஒரு நாலு குண்டர்களை வைத்துக்கொண்டு ஒரு மத்திய அரசாங்கத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஆட்கள் சொல்லி கொண்டு இந்த இடத்த ஆய்வுக்கு வந்தாங்க. அப்ப ஆய்வுக்கு வந்தப்ப அங்கிருந்த விவசாய பெருமக்கள் வந்து யாரு நீங்க என்னன்னு கேட்கிறப்ப சரியான பதில் சொல்லாம போயிட்டாங்க. அதன் பின்பு திருப்பி வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல வர்றப்ப அந்த நேரத்துல அங்க பல்லுயிர் பெருக்க இயக்கம்னு சொல்லி அரிட்டாப்பட்டியில ஆஹ் அமரர் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து அதை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து அவங்க பார்த்து விசாரிக்கிறப்ப உங்கள்ட்ட ஆர்டர் காப்பி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப ஆர்டர் காப்பி இல்லை அப்படின்றாங்க. ஆர்டர் காப்பி இல்லாம இவ்வளவு எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்து வந்திருக்கீங்க, இந்த குண்டர்களை கூட்டு வந்திருக்கீங்க, எப்படி நீங்க ஆர்டர் காப்பி இல்லாம வரீங்கன்னு சொல்லி அதன் பின்பு கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கேட்டதுக்கு கலெக்டரோட பிஏ வந்து இல்லை நாங்க அப்படி எதுவும் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பின்பு நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி வந்து எல்லா மக்களும் சேர்ந்து அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களும் வந்து அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா யாருக்குமே தெரியாம திருட்டுத்தனமாக இரவு இரண்டுல இருந்து மூணு மணிக்குள்ள வந்து அந்த பாறையில இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேடியத்தை வச்சு பேத்து எடுத்து அந்த தனிமத்தெல்லாம் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போய் இதுல இவ்வளவு தனிமங்கள் கிடைக்குது, இவ்வளவு கிடைக்குதுன்னு தெரிஞ்சு மத்திய அரசாங்கத்துக்கு அப்பயே ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதன் விளைவு என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு வேதாந்தா நிறுவனம், இந்த நிறுவனத்தை பேரை கேட்டோன்னு உங்களுக்கு தெரியும், ஸ்டெர்லைட் கம்பெனியோட ஒரு ஓனர் தான் இந்த வேதாந்தா நிறுவனம்ன்றது. இந்த வேதாந்த நிறுவனம் வந்து அந்த ஏலத்துல விட ஏலத்துல விட்டதாகவும் அதை இவங்க எடுத்துட்டதாகவும் சொல்லி இந்த இடத்துல ஐயாயிரம் ஏக்கர்ல சுரங்கம் தோண்ட போறதா வந்து சொல்ல போறாங்க. அதாவது என்ன பண்ண போறாங்கன்னா, இந்தியாவிலேயே முத முதலாக மனித உருவம் படைத்த சிவபெருமானோட கோயிலை கொடைஞ்சி எடுக்க போறாங்க. இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா மகாவீரர்களோட சிலையும் சமணர்களுடைய எச்சங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அந்த மலையை குடைய போறாங்களாம். இந்த தமிழ்நாட்டிலேயே வந்து பல்லுயிர் பெருக்கம்னு சொல்லி நமக்கு இருக்கிற ஒரே அடையாளமான அரிட்டாப்பட்டி அந்த பல்லுயிர் பெருக்கம் எல்லா உயிரினும் அழிய போற மாதிரி அங்க மலையை குடஞ்செடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் நம்பி இருக்கிற வந்து ஏரிகளும் குளங்களும் பாண்டிய மன்னரால வந்து வெட்டப்பட்ட குளங்களும் வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்பட போது அதை குடஞ்சி இந்த தனிமத்தை வந்து எடுக்க போறாங்க. இதே மாதிரி வந்து பிரிட்டிஷ்காரர்களை வந்து நாம் மாறுதட்டு சொல்லிக்கிறோம், பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து முதல் சண்டையிட்ட பெருமக்கள் வாழ்ந்த ஊருன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மக்களோட வாழ்வியலை வந்து கொட்டஞ்சி எடுக்க போது இந்த ஐயாயிரம் ஏக்கருக்கு உண்டான இந்த கான்ட்ராக்ட். ஆக எதை பத்தியுமே கவலை இல்லாம ஒரு பணம் இருக்கிறது, பண திமிரு இருக்கிறது, அதிகாரம் என்னோட பாக்கெட்டில் இருக்கின்ற ஒரு அதிகார மமதையில நாங்க எது வேணா செய்வோம், உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயத்த நீங்க ஸ்டெர்லைட்லேயே பார்த்துருப்பீங்க. துப்பாக்கி சூடு நடந்தப்ப தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன்னா டிவியில பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாப்புல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிகாரமிக்க அந்த ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியோட இங்க இந்த மாதிரி வந்து எடுத்திருக்கிறப்ப இது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாம இந்த பல்லுயிர் பெருக்கம் இயக்கத்தோட தலைவர் ஆஹ் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான், ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான், அதாவது அந்த வீடியோ வெளியிட்ட ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு உடல்நிலை குறைவால் இறந்து போறாப்புல. இதுவும் வந்து பெரிய ஒரு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு வந்து ஒரு டெக்னிக்கலா சயின்டிபிக்கா அந்த ஊர்ல பேசுறதுக்கு வந்து இருந்த ஒரு நபரும் இன்னைக்கு இறந்து போயிட்டாங்க. இப்படி ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்கு. இது வந்து மதுரை மக்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு அடையாளம். அடையாளம் மட்டும் கிடையாதுங்க, நீங்க மதுரையில பெய்கின்ற மழைப்பொழிவு, மதுரையோட வெதரோட வந்து பார்த்தா கண்டிஷனை தீர்மானிக்கிற ஒரு முக்கிய காரணியாக திகழ்றது தான் இந்த அரிட்டாப்பட்டின்றது மலை. இது வந்து நீங்க அங்க இருக்கிற ரோஸ் கிரானைட்டுக்காகவும் தனிமத்துக்காகவும் இந்த டங்ஸ்டனுக்காகவும் அந்த கோ அந்த மலையை குடஞ்சிருக்க போறாங்க. கேட்டா நாட்டோட வளர்ச்சி, இந்த வ இந்த பணத்தை வச்சு மக்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு வார்த்தை தூக்கிட்டு வராதீங்க. ஏன்னா கடந்த முப்பது ஆண்டுகளாக மேலூர் பகுதியில் வந்து நீங்க வெட்டி எடுத்த கிரானைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமணர் படுகைகள், பாண்டி மன்னரோட கல்வெட்டை பூரா ஒட்டச்சி சுக்குநூறா எடுத்து வித்தீங்களே. இன்னைக்கு என்ன மேலூர்காரன் பூரா எல்லாம் கோடீஸ்வரன் ஆயிட்டாங்களா? எல்லாமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிட்டாங்களா? எத்தனை காலேஜ் நீங்க வந்து அந்த மேலூர் மக்களுக்கு வந்து வச்சு கொடுத்தீங்க? எத்தனை ஸ்கூல் வந்து நீங்க திறந்து கொடுத்தீங்க? எத்தனை ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்கீங்க? எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுடைய வரிப்பணத்தில் வந்து கட்டப்பட்ட ஹாஸ்பிட்டலும் மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட கலை அறிவியல் கல்லூரிகள் மட்டும்தான் அங்கே இருக்கு. என்ன இருக்கு சொல்லுங்க நீங்க? கவர்மெண்ட் காலேஜ் எத்தனை இருக்கு? முப்பது வருஷமா எத்தனை லட்சம் கோடிகள் வந்து நீங்க சம்பாதிச்சிருப்பீங்க? எத்தனை லட்சம் கோடிகளை வந்து பார்த்தா சுருட்டி இருப்பீங்க? எத்தனை லட்சம் கோடிகளை வந்து வருமான வரித்துறைக்கு தெரியாம வச்சிருந்திருப்பீங்க? இத்தனை கோடியை சம்பாதிச்சு நீங்க அந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? அதே தான் இந்த மக்களுக்கு செய்ய போறீங்க. விவேக் சொல்லுவார்ல, இவனால அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன், ஒண்ணுமே செய்யல, அதைத்தான் இவங்களும் செய்ய போறேன்ற மாதிரி எதுவுமே செய்ய போறதும் கிடையாது. தயவு செய்து அந்த மக்கள் நிம்மதியை வாழடுங்க. தமிழ் மொழியோட அடையாளத்தை விட்டு தயவுசெய்து தமிழ் மொழியோட அடையாளத்தை வந்து காப்பாத்துங்க. ஏன்னா அந்த தமிழ் பிராமி எழுத்து அங்கே கிடைக்குது, தமிழ் வட்டெழுத்தும் கிடைக்குது. தமிழ் வந்து வட்டெழுத்து டெவலப் ஆகி அதுக்கப்புறம் கிடைக்கிற பன்னெண்டாம் நூற்றாண்டு, பதிமூணாம் நூற்றாண்டு, பதினாலாம் நூற்றாண்டு, ஏன் பதினொன்றாம் நூற்றாண்டுல பாண்டி மன்னனால் வெட்டப்பட்ட குளங்கள் கூட அங்கே இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒட்டுமொத்த ஒரு மனுஷனோட உடம்புல இருந்து உயிரை வந்து உரி எடுக்கிற மாதிரி நீங்க இந்த சுரங்கப்பாதை அமைக்க போறாங்க, மக்களுக்கு வேலையை கொடுக்க போறோம்னு சொல்லி போலியான விஷயத்தை சொல்லி மக்களை ஏமாத்த வராதீங்க. மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. அங்க இருக்க இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க சொல்ற கதையை ஒரு அஞ்சு செகண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டீகோட் பண்ணிடுவாங்க எல்லாத்தையுமே. ஆக இந்த தமிழக அரசாங்கம், இந்திய அரசாங்கமே வந்தாலும் தமிழக அரசாங்கம், இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து இந்த விஷயத்தை கவனம் செலுத்தி இதை தடுத்து நிறுத்துமாறு இந்த காணொலி வாயிலாக அந்த ஊர் மக்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் நான் நெஞ்சார்ந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.